Hello guys, இன்றைக்கி நம்ம Granny Chapter two தான் கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ வள வளன்னு பேசாமல் ஸ்ட்ரெயிட்டாக கேமுக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு சவுண்டெல்லாம் கொஞ்சம் மியூட் பண்ணணும், மியூசிக் விளையாடு, அப்போ தான் வந்து ஃப்ரீயாக விளையாட முடியும். டிஃபிகல்ட்டி வந்து நம்ம ஆக்சுவலி நம்ம நார்மல் மோடில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு எஸ்கேப்புமே முடிச்சிட்டோம் Granny டூவில். போட் எஸ்கேப்பு, டோர் எஸ்கேப்பு, அதுக்கப்புறமா ஹெலிகாப்டர் எஸ்கேப் மூணுமே நம்ம முடிச்சிட்டோம் நார்மல் மோடில். ஸோ இப்போ நம்ம ஹார்ட் மோடு தான் போக போகிறோம். ஹார்ட் மோடு தான், வேறு வழி இல்லை. ஏன்னா ஹார்ட் மோட் நார்மல் மோட் முடிச்சாச்சு. ஸோ இப்போ நம்ம ஹார்ட் மோடு தான் ஃபுல் அண்ட் ஃபுல். இதுங்க ரெண்டு பேருமே ஹார்ட் மோடில் ரொம்ப கஷ்டம் ஜெயிக்கிறது. ஜெயிக்கலாம், ஆனால் கொஞ்சம் கஷ்டப்படணும். ஏன்னா எந்த நேரத்தில் எப்படி வரும்னே தெரில. திடீர்னு திடீர்னு வந்து பயமுறுத்தும். கொஞ்சம் பார்த்து தான் விளையாடணும். என்ன பண்ணுறது, வாங்க ஒரு கை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இங்கே ஏதாச்சும் இருக்கான்னு செக் பண்ணுவோம். கீழே ஏதாச்சும் இருக்கா? மோஸ்ட்லி ஹெலிகாப்டர் சம்மந்தப்பட்ட பொருள் தான் இருக்கும். இல்லை எதுவும் யாடா பாவிங்களா, எதுவுமே இல்லை. சீ பாத்திரா ஏதாச்சும் வந்துட கிந்துற போது. இங்கேயும் எதுவுமே இல்லை. இப்போ வேறு வழியில் நம்ம மேலே தான் ஏறியணும். ஆ, கிழவன் மேலே போயின்னு இருக்கான். எங்கே கிளவி? டக் டேப்பு கர்மம். டக் டேப் வந்து அப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இங்கே என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. அட பாவிங்களா, போச்சு. ஐயோ அட பாவி, திடீர்னு வந்து அடிச்சிட்டா. எங்கேருந்து தான் இந்த லூசு வருதுன்னே தெரில. வந்த உடனே ஒரு அடி, பா சரியான அடி பா. ஆரம்பமே அமோகமாக இருக்குது. எல்லாமே கிராணிக்கு சாதகமாக போயின்ட்டுருக்கு. சரி பார்த்துக்கலாம். கரெக்டாக ஒரு இடத்துக்கு போயிட்டு வெளியே வந்த உடனே ஒரு அடி. இப்போ எப்படி போகலாம், எங்கே போகலாம்? ஐயோ ஐயோ, டே டே இருங்கடா, சீக்கிரம் போ. உள்ள உள்ள. ஆ ஓகே. அடப்பாவி, இங்கே எதுவுமே இல்லையா? அடிப்பாவி, ரெண்டு பேருமே வர. ஏய் என்னது இது? கிளவி ட்ரெஸ் போட்டிருக்கா, மூஞ்சி மட்டும் கிழவ மூஞ்சி தெரியுது. பா ரெண்டு பேரும் எப்படி ஒட்டின்னு நிற்கிறாங்க பார்த்தீங்களா? ஐயோ கைஸ், ஃப்ரெண்ட்ஸ் வேறு லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ். யோ என்னையா நடக்குதுங்க?
கிளவி நிற்குது, கிழவனோட மூஞ்சியும் ரெண்டு பேரோட மூஞ்சியுமே ஒட்டிங்கன்னு தெரியுது. கேம் ஏதாச்சும் சின்ன ஒரு பக்கு போல் இந்த மாதிரி ஒட்டிங்கன்னு நிற்கிற மாதிரி. சரி போங்க, இப்படியே நின்னா நீங்கள் இப்போ ரெண்டு பேரும் போக மாட்டீங்க. இதுக்கு ரெஞ்ச் வேணும். டேய் சீக்கிரம் போங்கடா, நீங்கள் போனால் தானே நான் சீக்கிரமாக போய் மேட்ச் ஆரம்பி போய் வந்து கண்டினியூ பண்ண முடியும். இதுங்க ரெண்டும் விடுற மாதிரியே தெரியலையே. ஆ போங்க போங்க, சீக்கிரம் போங்க. அப்படியே பொறுமையாக பொறுமையாக போ. அப்படியே பாரு இங்கேருந்து. அடி பாவீங்களா, இப்போ தான் நடந்தே போகிறீங்களா? ஆடி அசைஞ்சு ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டி வருவீங்க போல். கிளவி எங்கே போயிருக்கு? இங்கேயே ஒளிஞ்சிப்போம். அவள் இங்கே தான் பக்கத்தில் இருக்கா மட்டும் நல்லா தெரியுது. எங்கே இருக்கா கிளவி? அடியே எங்கடி போன? எம்மாடி இங்கே தான் இருக்கா? கருமம். அப்படியே வா, ஓரமாக வா. ஓகே வந்தாச்சு. இங்கே என்ன இருக்குது? போட்டுக்கி சூப்பர். இங்கே இங்கே எதுவும் இல்லை. சரி ஓகே. ஆஹா, யார் எங்கே இருக்கா? ஐயோ வந்துட்டாடா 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 கிளவி வந்துட்டாடா வந்துட்டாடா கிளவி. அடியேய், ஐயோ என்னதான் விரட்டின்னு இருக்குது. அடியேய், ஐயோ என்ன ஸ்பீடு, போடு போடு போடு. அப்பா, இவகிட்ட தப்பிக்கிறதுக்குள்ளே நம்ம படுற பாடு இருக்கே. ஐயோ அப்பா, பின்னாடியே விரட்டின்னு வந்திருக்குது இந்த கிழட்டு கிளவி. அடியேய்,
I see you.
உனக்கு வரத்துக்கு வேறு இடமே கிடைக்கலையா? அடசி நான் காய்ஸ், இவ கேம் இப்படி ஸ்லோ பண்ணி விட்டா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் அடிச்சிட்டா அவள் ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம செகண்ட் டே விளையாடின்னு இருக்கோம். ஐயோ டேய் டேய் என்னடா நீ எப்படா வந்த? அடப்பாவி கிழட்டு பாயில. கைஸ் இந்நேரத்துக்கு நம்ம செத்துருப்போம் கைஸ். கரெக்டாக வரான் பைத்தியக்காரன். அடச்சே ஏ படா. திடீர்னு திடீர்னு வந்து ரெண்டு பேருமே வந்து மாறி மாறி வந்து பயமுத்தின்னு இருக்காங்க கருமங்களா. ச்சே, வயசான காலத்தில் எதுக்கு இந்த சைக்கோத்தனம்? பேர் ஆயா மாதிரி போகுது பேர் கருமம். ஆமாம், இப்போல்லாம் ஆயான்னு கூட சொல்லக்கூடாது, ஏன்னா கிராணியே ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கா. இதில் இவன் மட்டும் என்ன? ம் ஒன்று பண்ணுவோம், சாவி இங்கே தான் தூக்கி போடணும். தூக்கி போட்டு இங்கே வா, இங்கே ஒளிஞ்சிக்கோ, இங்கே ஒளிஞ்சிப்போம். ஆ போயிடுச்சு, அப்படியே போ, நான் எஸ்கேப்பு, அவ்வளோதான். போய் மேலே போவோமா? மேலே போகலாமா இல்லை கீழே இருக்கலாமா? செவா மேலே போவோம். மேலே வந்துட்டோம். அடப்பாவி, இங்கே தான் இருக்கியா? ஐ ஐயோ ஐயோ, ஐ சூப்பர், கிழவனே கதவை திறந்துட்டான். ஏறி ஆடா பாவி, சொதப்பி விட்டான்டா கிழட்டு பயலே. சே காய்ஸ், அவனே கதவை திறந்துட்டான் காய்ஸ். நான் செக்யூரிட்டிக்கே எடுக்கல, அவனே கதவை திறந்துட்டான். உள்ளே போய் கர கரெக்டாக மேலே தப்பிக்கலான்னு பாம்பு அடிச்சிட்டான் போட்டு. சே இவ்வளோ இவ்வளோ கிட்ட வந்து செம்மையாக அடி வாங்கிட்டோம். சே இதுக்கப்புறம் நம்ம ஃபாஸ்ட் கேம் ப்ளே தான் பண்ணணும் போல். ஸ்லோவாலாம் விளாட்னா வேலைக்கு ஆகாது. கண்டிப்பாக ரெண்டு பேரும் அடிச்சே சா வச்சுருவாங்க. வந்து சேருதுங்க பாரு நமக்குன்னு. ஸ்ட்ரெயிட்டாக மேலே ஏறு, என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். இப்போதைக்கு யாரும் இல்லை. டேய் கிளவி, ஐயோ ஐயோ ஐயோ, அடியே ஏண்டி இப்படி என் உயிரை வாங்குற? ஐயோயோ, இங்கே தான் கிழவன் இருக்கான், நீ இங்கேயே போ. சி என்னடி உன் பிரச்சனை, என்னடி உன் பிரச்சனை சனியனே, எங்கே தெரியும் வர? பா காய் முடியல காய்ஸ், போட்டு ரெண்டு பேருமே மாறி மாறி விரட்டி விரட்டி நம்மளை கொல்றாங்க. சே ஏ சீக்கிரம் போடி, என்னால் முடியல. ஐயோ நம்ம இப்போதைக்கு போட்டு சாய் போட் கீ கண்டுபிடிச்சிருக்கோம். ஹெலிகாப்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டட் டேப் கண்டுபிடிச்சிருக்கோம். அவ்வளோதான், நம்ம வேறு எதுவுமே பண்ணல. விட மாட்டேங்கிறாங்க ரெண்டு பேரும். பா மாறி மாறி விரட்டுறாங்க போட்டு. நான் சொல்கிறது, இங்கே தான் இருக்கியா? இன்னும் நீ கிளம்பல. பார் எவ்வளோ பொறுமையாக போகுது பார். விரட்டின விரட்டும் போது மட்டும் அப்படியே ஜெட்டு வேகத்தில் வரும் அப்படியே. இவங்களெல்லாம் இப்போ நான் என்ன பண்ணுறது? பொறுமையாக போ, பொறுமையாக நிதானமாக. இதை தர. ஆஹா, இது வேறு சவுண்டு கொடுக்குதே.
உள்ளே ஒன்றுமே இல்லை. அப்போ வெப்பன் கீ கண்டுபிடிச்சாதான் இதுக்குள்ளே போய் சாவி எடுக்குமா? வாட்டான்டா கிழவன், கிழட்டு பயலே கிழட்டா. ஐயோ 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 காய்ஸ், ரெண்டு பேருமே ரவுண்டு கட்டிட்டாங்க காய்ஸ். ஷேட் சே, அங்கே பார்த்தா கிளவி வரா, இங்கே பார்த்தா கிழவன் வரா, ரெண்டு பேருமே மாறி மாறி அடித்து கொள்கிறாங்களே. சீ, இந்த ஹார்ட் மோடு விளாட்னாலே இதான் காய்ஸ் பிரச்சனை. சும்மா ரெண்டு பேரும் வளைச்சி வளைச்சி மாறி மாறி வந்து அடிப்பாங்க நல்லா. என்னத்த சொல்கிறது, ஹார்ட் மோடு எடுத்தால் இதான் நிலமை. என்னத்த பண்ணுறது? சரி வா, ஏறு, மேலே ஏறு, வா வா வா, ஓரமாக வா. ஐயோ இங்கே தான் இருக்கா கிளவி. சரி வா. ஆ அப்புறம் ஆ ஆ ஆ சீக்கிரம் சீக்கிரம் ஓடு, கிளவி வேறு விரட்டின்னு இருக்கா. கதவை மூடு. ஆ அவ்வளோதான். அப்பா தப்பிச்சோம், பிரச்சனை இல்லை. ஏ நீ தான் பார்க்கலல்ல, கிளம்பு. எவ்வளோ நேரம் தான் நின்றுருப்ப? ஐயோ ஃபஸ்ட்டு நாலு நாள் வச்சு செஞ்சுட்டாங்க. ஒரு பக்கம் கிழவ அடிக்க, இன்னொரு பக்கம் கிளவி அடிக்க. நான் இங்கே தான் இருக்கேன், வேற அறிவான் போ. ஒரு பக்கம் கிழவ அடிக்க, இன்னொரு பக்கம் கிளவி அடிக்க, ரெண்டு பேரும் வந்து வந்து அடித்து வச்சு செஞ்சுட்டாங்க கைஸ். நல்லா பா முடியல, போதும்டி போடி. ஐயோ இவ வேற ஒருத்தி டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்குன்னே வரா. ஓகே அப்படியே கதவை மூடு. ஓகே ஸ்டன் கன் கிடச்சதுன்னா சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு நமக்கு கன்று வேணும். இங்கே சூப்பர், இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன், இதுதான் எனக்கு வேணும். அவ்வளோதான். இப்போ வாடி என்கிட்டயா வா, அதோ வா, வாடி வா. இப்போ நீ செத்த வா. உன்னை அடிக்க போகிற அடியில் என்ன சவுண்டு கேட்கலையா? கண்ணு தான் கீழே போட்டோமே, திரு திருப்பி கீழே போட்டு எடுக்கணுமா? சவுண்டு கேட்டுதா? வா, உன்னை கொல்லணும் இப்போது. ஆ வா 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 சூடு. எங்க கிழவன் எங்க? எங்கடி உன் புருஷன்? ஆ வா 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 வா, இங்கே தானே இருக்க. இவன் சாவி எடுக்கணும். சாவி சாவி. ஆ கன்னை போடு, சாவி எடு, கதவை தர. இங்கே என்ன இருக்குது? Door handle. Super super, தேவையானது தான். அடியே தள்ளுறி, இப்படி நடுவில் நின்னா நான் என்ன பண்ணுவேன்? ஏ சி தள்ளு. ஃபஸ்ட்டு இதை எடுத்து தரப்போம்.
ஓகே, போய் கன்னெடு. கன்னு கன்னு எங்கே? கன்று அங்கே இருக்குது. சரி ஓகே, ரெண்டு பேரும் மறைஞ்சிட்டாங்க. ஓகே, இங்கே என்ன இருக்குது? Glass fuse. Okay பரவாயில்ல. கேமரா யூஸ் பண்ணுவோம். ரெண்டு பேரும் எங்கே இருக்காங்க? இங்கே யாரும் இல்லை. ஆ கிழவன் கீழே இருக்கான். ஓ கிழட்டு பையன் கீழே இருக்கான். போடு, சவுண்டு போட்டாச்சு. யாராச்சும் வராங்களான்னு பார்ப்போம். ஆஹா, மேலே வேறு சவுண்டு கேட்டுச்சு. கே நான் சிசி சிசிடிவியில் நான் மாட்டிக்கினேன். அடியே சுட வரத்துக்குள்ளே கொன்னுட்டாளே. ஐயோ சே, லாஸ்ட் டே கருமம். கைஸ், கரெக்டாக கிழவனை சுட்டுட்டு புல்லட்டை எடுக்கிறதுக்குள்ளே கிளவி கொன்னுட்டா. என்ன பண்ணுறதுன்னே தெரில. இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு கன்னை தேடி கண்டுபிடிச்சி அசால்ட்டாக அடிச்சிட்டாங்க ரெண்டு பேரும். சே, ஸோ டைமிங் மிஸ் பண்ணிட்டோம். புல்லட்டை கொஞ்சம் லேட்டாக எடுத்துட்டோம். ஷெட், எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம். Silly mistake. அச்சோ, சவுண்டு கேட்டுச்சே. நல்ல வேலை. கன்னு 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 எங்கே? கன்னு எங்கே? ஆ இங்கே இருக்குது. ஐயோ புல்லட் எங்க? புல்லட் எங்க? டேய் புல்லட்டு கிளிச் ஆயிடுச்சா? சச்சோ, கன்று மட்டும் தான் இருக்குது, புல்லட்டை காணோம். ஷெட். பேட்லாக், இது தேவையான சாவி தான். ஆனால் இப்போ நமக்கு புல்லட் எங்கே போச்சு? ஐயோயோ, கன்று தான் இருக்குது, புல்லட்டை காணோம். அது வேறு எங்கேயோ போய் கிளிச்சாக இருக்குது போல். அடடடடடா, இப்போ புல்லட்டு என்னடா புல்லட் அங்கே இருக்குது? ஐயோயோ, சே அடியே இரு இரு. எப்பா நல்ல வேலை தப்பிச்சிட்டோம். என்ன கைஸ் இது, புல்லட் அங்கே போய் கிளிச்சாக இருக்குது. கடைசி கிச்சனில் போய் கிளிச்சாக இருக்குது புல்லட். இப்போது இப்போ புல்லட் அங்கே போய் எடுக்கணும் கிச்சனில்.
Where are you?
இங்கே தாண்டி இருக்க, நீ சீக்கிரம் கீழே இறங்கு, நான் போய் அங்கே போய் புல்லட் எடுக்கணும் கிச்சனில் போய்.
ஓ, ட்ராப் வேறு, ட்ராப் வேறு போட்டு போயிருக்கா. ம், சூப்பர். ஓகே, இந்த சைடு இப்போ கிளவி கிளம்பிட்டா. அப்படியே போய் கதவை சாத்திக்கின்னு ஓரமாக போ. சீக்கிரம் சீக்கிரம். அவ்வளோதான். இப்போ வா, இப்போ வா. புல்லட் எடுத்தாச்சு. இப்போ வாடி. இந்த வாட்டி விடக்கூடாது உன்னை. வா. என்னையாடி வந்து அடிச்ச? கிழவனை சுட்டு முடிக்கிறதுக்குள்ளே என்னை கொன்னுட்டல. ஐயோ, புல்லட்டுங்க. ஆ எட்றா. ஏய், உன் பொண்டாட்டியை கொன்னுட்டேன்டி, கொன்னுட்டேன்டா. நீ வா கிழவா. இப்போ உன்னை கொல்லணும். ரெஞ்ச் இருக்குது, ரெஞ்சு கொஞ்சம் தேவை தான். இது என்ன? ஒன்றுமே இல்லை. இங்கேயும் ஒன்றும் இல்லை, இங்கேயும் ஒன்றும் இல்லை. அப்போ வெறும் ரெஞ்சு மட்டும் தான் இருக்கா இங்கே. ஓகே, இப்போ வா, போடு போடு. ரெண்டு பேரும் கொன்னாச்சு. சீக்கிரம் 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 அங்கே போய் தூக்கி போடு. இங்கே நெக்ஸ்ட்டு இட்டுடு. பேட்லாக்கு, பேட்லாக் சாவி தூக்கி போடு. போ, ஓடு சீக்கிரம். நெக்ஸ்ட்டு ஐயோ வந்துட்டாடா கிழவி. நெக்ஸ்ட்டு எங்கே கிழவன் எங்கே? போடு. மாட்டினல. ஓகே, அடுத்து எங்கே போவோம்? வேறு ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் தேடணும். இங்கே என்ன இருக்குது? ஹேண்டு வீல், இதுவும் தேவை தான். சீக்கிரம் தூக்கி போடு கீழே. ஹேண்டு வீல், ஹேண்டு வீல், ஓடு ஓடு.
மேலே போ. நெக்ஸ்ட்டு ஆ வெப்பன் கீ. ஓகே, இது ஓகே. ஷார்ட் கன், ஷார்ட் கன் எடுக்கிறதுக்கு இதான் ஒரே வழி. அப்படி போடு, எடுத்தாச்சு. ஆ கிளவி இங்கே தான் இருக்குது. கரெக்டாக கீழே குதித்து அவளை போய் கொல்றோம். போடு. இப்போ வா. ஐயோ. ஆ நெக்ஸ்ட்டு என்ன கெ கிளவி வந்துட்டா. கிழவி எங்கே? எங்கே? ஆ எல்லாம் இப்போ வா லேட்டா. நெக்ஸ்ட்டு வெப்பன் கீ எங்க? வெப்பன் கீ எங்கடா? ஐயோ வெப்பன் கீ. ஆ அதோ மாட்டிக்கிச்சு. போடு வெப்பன் கீ, வெப்பன் கீ. ஐயோயோ காய்ஸ், பக்கத்தில் தான் கிராணி இருந்திருக்கா. நல்ல வேலை செத்துருப்போம். எங்க கிராணி எங்க? இங்க வா கிராணி. கிளவி, கிராணி கிளவி எங்கே போனா? ஆளை காணோம். அடியே என்ன என்னை வெளியே வர வச்சு உன்னை கொ நீ என்னை கொல்லணும்னு உனக்கு ஐடியாவா? வருவியா மாட்டியா? ஓடு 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 ஓடு. அப்பா நல்ல வேலை ஓரமாக நின்ட்டோம். வா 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 வா. ஓடு ஓடு. அடி சும்மா இட்டி மாதிரி விழுந்துதா நல்லா. வேற எங்க? ஐயோ இது இது வேறயா? சீக்கிரம் போ. அடுத்து என்ன பண்ணணும்? நமக்கு க்ரோபாரை வேற மாட்டல, க்ரோபாரும் தேவை தான். இப்போ புல்லட் எங்கே போய் நான் போய் ரீஃபில் பண்ணுறது? சரி நீ போய் இதை எடுத்துரு வா. ஸ்டன்கன், ஸ்டன்கன் சீக்கிரம் எடுத்துரு வா. ஸ்டன்கன், ஸ்டன்கன் சீக்கிரம்டா.
நமக்கு இப்போ ஷார்ட் கனுக்கு புல்லட்டு கிடைக்கணும். அது வரைக்கும் நீ வந்து இதை யூஸ் பண்ணு. கீழே வா, கீழே வா, கீழே வா, சீக்கிரம் சீக்கிரம். ஆ ஓகே, இப்போதைக்கு ஓகே. ஆ அப்படியே வா. ஓகே, என்ன கொஞ்சம் பொருள் கிடச்சிச்சுன்னா நம்ம எஸ்கேப் போயிடலாம். டோரில் டோர் எஸ்கேப் பண்ணிடலாம் ஹார்ட் மோடில். நமக்கு ஹார்ட் மோடில் ஏதாச்சும் ஒரு எஸ்கேப் பண்ணால் போதும் இப்போதைக்கு. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறது? ரெஞ்ச் இருக்குல்ல, ரெஞ்ச் யூஸ் பண்ணணும். என்ன சவுண்டே கேட்கலையா? ஆளே காணோம். அடப்பாவீங்களா. இதோ இந்த இது இது கீழே தள்ளு. ஆ இந்த சவுண்டுக்கு வந்தானே ஆகணும். வாடி, இங்கே தான் இருக்கேன். ஐயோ போடு, எடு. எங்கே கிழமை, எங்கே உன் புருஷன் எங்கே? வா டேய் கிழட்டு பயலே, கிழட்டு பயலே. மேலே ஏதோ கதவு திறந்த சவுண்டு கேட்குது. எனக்கு தெரிஞ்சு அவன் செக்யூரிட்டி ரூமில். ஆ அதோ இங்கே தான் இருக்கியா? சரி, இதை தூக்கி போடு. ஃபஸ்ட்டு போய் பேட்லாக்கி யூஸ் பண்ணிடலாம். பேட்லாக்கி பேட்லாக்கி எடு எடு எடு, சீக்கிரம் ஓடு. பேட்லாக்கியை இங்கே எடுத்துட்டு அப்படியே இங்கே தூக்கி போடு. ஓகே, இப்போ கன் எடு. புல்லட் எங்க? டே புல்லட்ரா. ஆடி பாவி பா, திடீர்னு வந்து பயமுத்திட்டாங்க கைஸ். ச்சே, இவ்வளோ கிட்ட வந்து தோத்துட்டோம். இன்னும் ஒரு ரெண்டு பொருள் எடுத்துருந்தோன்னா நம்ம டோரில் எஸ்கேப் போயிருக்கலாம். ச்சே, ஐயோ ஐயோ ஐயோ, இவ்வளோ கிட்ட வந்து தோத்துட்டோம். இன்னும் க்ரோபராரோ கட்டிங் பிளேயரோ எடுத்திருந்தா டோர் எஸ்கேப் பண்ணியிருக்கலாம் ஹார்ட் மோடில். அநியாயமாக மிஸ் ஆயிடுச்சு. ச்சே, ம் குத்தி கொல்லுங்க. என்ன கைஸ், இது இவ்வளோ கிட்ட வந்து தோத்துட்டோம். ஷெட். ஹார்ட் மோடுன்னு வந்தாலே இவங்க ரெண்டு பேருமே ஒன்றுமே பண்ண முடியல, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஹார்ட் மோடு ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேம் நான் கோவிட் டைமில் விளாட்னேன். அப்போல்லாம் ஈஸியாக தான் இருந்தது. அப்போல்லாம் நான் நிறைய வாட்டி முடிச்சிருந்தேன் ஹார்ட் மோடில். பட் இந்த வாட்டி கொஞ்சம் டச் விட்டு போயிடுச்சு. அதனால் செம்மையாக அடி வாங்கிட்டு இருக்கோம் இவங்ககிட்ட. செம் ரெண்டு பேரும் மாஸ்க் காமிச்சிட்டாங்க நல்லா. அம்மா சுற்றி சுற்றி வளைச்சி வளைச்சி அடித்தாங்க. ஒருத்தனா ஒரு பக்கம் கிளவ அடிக்கிறான், ஒரு பக்கம் கிளவி அடிக்கிறான், ஒன்றுமே பண்ண முடியல. வேறு லெவலில் மாஸ்க் காமிச்சிட்டாங்க ரெண்டு பேரும். ஓகே கைஸ், இப்போதைக்கு நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் ட்ரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் மோடில் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு ஒரு எஸ்கேப் நம்ம முடிச்சே ஆகணும், முடிக்கணும். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். அப்போ எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். Okay guys, bye bye.